ஏடிஎம் கே அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களுக்கும் ஜி கே வாசன் அவர்களுக்கும் அதே போல ஓ பி எஸ் அண்ணன் அவர்களுக்கும் கவர்னர் அவர்களுக்கும் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் இன்றை எல்லாருமே எடப்பாடி அண்ணன் எல்லாரும் நான் யாராவது பேர் விட்டு போயிருந்தேன் தப்பா எடுத்துக்காதீங்க வந்த அத்தனை பேருக்குமே தேமுதிக சார்பாக நம்ம நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு கேப்டனுடைய சடங்குக்காக கண்டோலன்ஸ் அவர் சார்பாகவும் அவரது குடும்பத்தின் சார்பாகவும் என்னிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார் அவருக்கு தேமுதிக சார்பாக கேப்டன் சார்பாக நம்ம நன்றிகளை தெரிவிச்சிருக்கிறோம் அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா எல்லாருக்கும் அதாவது இப்போ நீங்க எல்லாரும் வெளியிருந்து கேட்டிருப்பீங்க அரசு மரியாதையுடன் இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க நமது தலைவர் அவர்களுக்கு அரசாங்கத்தினுடைய உரிய மரியாதைக்கான அந்த நல்ல நல்லடக்கம் நடந்திருக்கிறது அவரை வந்து இன்னைக்கு நம்ம சந்தட பேளையில வைத்து சிறப்பான முறையில நமது தலைவர் அவர்களை நாம் உடல் அடக்கம் செய்திருக்கிறோம் உங்க எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேன் தலைவர் அவர்களுடைய கையில என்னைக்கும் நம்ம கட்சி மோதிரம் போட்டிருப்பார் அது அவர் கையிலேயே இருக்கட்டும் அவருடைய அவர் இந்த கட்சி அந்த மோதிரம் தலைவர் கூடவே இருக்கட்டும் சொல்லி அந்த அந்த கட்சி தான் நம்ம தலைவர் அவர்களை இன்னைக்கு நல்லடக்கம் பண்ணியிருக்கோம் அதனால உங்க எல்லா தொண்டர்களுக்கும் என்னுடைய உங்கள் பாதம் பணிந்து உங்கள் அன்னியாக இந்த நேரத்துல என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா இன்னைக்கு ஒரு மிக மிக நம்ம ஒரு சோகமான ஒரு நிலையில இருக்கும் நம்ம தலைவரையே நாம இழந்திருக்கிறோம் ஆனாலும் நம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நமது கனவை நிச்சயமாக வெற்றி பெற செய்து அந்த வெற்றி கனியை அவர் பாதத்தில் சமர்ப்பிக்கும் நாள் தான் தேமுதிக உண்மையான வெற்றி நாள் என்பதை இந்த நல்ல நாளில் நாம் அனைவரும் சேர்ந்து சூளுரைப்போம் ஏற்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி இந்த இன்னைக்கு வந்து எல்லா உங்க கிட்ட நான் சொல்றேன் இந்த இடத்துல கேப்டன் அவர்களுக்கு நிரந்தரமாக எப்படி பீச்சில் வந்து ஒவ்வொரு தலைவருக்கும் வந்து சமாதி அமைத்து இருக்கிறார்களோ அதே நமது தலைவர் அவர்களுக்கும் நம்பர் ஒன் குவாலிட்டியில சமாதி அமைத்து அங்க அவருடைய புகைப்படம் வைக்கப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் விளக்கு எரிஞ்சு டெய்லி பூ அலங்காரம் செய்து அவருக்கு டெய்லி நம்ம பூஜை செய்து ஒட்டுமொத்த தொண்டு நாம மாற்ற இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் அதனால இவ்வளவு நாள் ரெண்டு நாட்கள் எங்களுடனே நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்து தலைவருடைய இறுதி பயணத்தை நல்லபடியாக நம்ம முடிச்சுருக்கோம் நிச்சயமாக தலைவர் எங்கேயும் போயிடல நம்ம கூட தான் இருக்கிறாரு இருப்பாரு ஒவ்வொருவரையும் அவர் வாழ்த்துக்கிட்டு தான் இருப்பார் என்பதை நிச்சயமாக இந்த நேரத்துல சொல்றேன் அதனால உங்க அத்தனை பேருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய அத்தனை நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் தொண்டர்கள் எல்லாரும் தொண்டரடி எல்லாம் ஒவ்வொருத்தரா நான் சொல்ல முடியாது அத்தனை பேருக்கும் இருகரம் கூப்பி என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி நம்ம கேப்டன் பயணித்தது கலைத்துறை இருந்தும் பல்வேறு பேர் வந்து கேப்டனுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி இருக்காங்க எனவே உலகை சேர்ந்த அனைவருக்குமே தேமுதிக சார்பாக இந்த நேரத்தில் நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் எனவே யார் பேராவது விட்டு போயிருந்தா தப்பா எடுத்துக்காதினா இன்னைக்கு ஒரு முகம் ரொம்ப ஒரு சோகமான ஒரு மனநிலையில தான் எல்லாருமே இருக்கிறோம் வருங்காலங்கள நான் வந்து பிரஸ் மீட் வைக்கும்போது தெளிவாக உங்களுக்கு எல்லாவற்றையும் பேசுவேன் என்று சொல்றேன் அதனால நீங்க அனைவரும் பத்திரமாக வீடு போய் சேர வேண்டும் அது இப்பதான் எனக்கு நிம்மதி ஏன்னா தமிழ்நாடு முழுக்க இருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து இன்னைக்கு வந்திருக்கீங்க எப்படி நம்ம கேப்டன் சொல்லுவாரோ அதையேதான் உங்கள் அன்னியும் என்னைக்கும் சொல்வேன் நீங்கள் அத்தனை பேரும் பத்திரமாக வீடு சென்று சேரும் வரை உங்களையே நினைச்சுட்டு இருப்பேன் எனவே எல்லாரும் பத்திரமா வீடு போய் சேருங்கள் என்று சொல்லி வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும் நமது முரசு வெற்றி முரசாக தமிழகம் என்று ஒழிக்க என்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற தலைவரின் பாணியை என்றை சமர்ப்பிப்போம் என்று அனைவரும் ஒன்று சேர்ந்து உறுதிமொழி ஏற்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்